ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் வந்துருக்கிற ரெசிபி வந்து பாம்பே அல்வா தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் ஒரு கப் சோளமா எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு கப் சீனி எடுத்துக்கிறேன். பிஸ்தாக்கி கஜு எடுத்துக்கிறேன். நெய், கலரிங், மாந்தொல்லா. இந்த பொருட்களை வச்சு நாங்கள் சூப்பரான பாம்பே அல்வா எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதே மாதிரி ஒரு கோப்பையில் நாங்கள் சோளமாக போட்டுக்கொள்வோம். நாங்கள் எந்த கப்பால் சோளமாக போட்டோமோ அதே கப்பால் வந்து ரெண்டு கப் தண்ணி விட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இந்த மாவை மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கட்டி போடாமல் நல்லா பால் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கட்டி போடாமல் நல்லா பால் மாதிரி வந்திருக்கு. இப்போ நாங்கள் இதை ஒரு பக்கத்தில் வச்சுக்கொள்வோம். அல்வா தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் இதை மாதிரி ஒரு அடி ஒட்டாத கடாய் ஒன்று எடுத்துக்கொள்வோம். எந்த கப்பில் சோளமாக எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் சீனி சேர்த்துக்கொள்வோம். சீனி எடுத்த கப்பாலேயே ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். இப்போ இந்த சீனியை வந்து நாங்கள் அடுப்பை மீடியத்தில் வச்சு நல்லா சீனி பாகம் ஆக்கி எடுத்துக்கொள்வோம். இதுக்கு வந்து சீனி பாகு பதம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சீனி இலாகிட்டுன்னு சொன்னால் ஓகே. சீனி பாகு ரெடி ஆகி கொண்டிருக்கிற டைமில் நாங்கள் அல்வா போடுறதுக்கு ரேய்க்கு வந்து இந்த மாதிரி நெய் பூசிக்கொள்வோம். கச்சு பிஸ்தாய் கொஞ்சம் இந்த ரேய்க்கு அடியில் போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து இது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். சீனி நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த டைமில் எங்களுக்கு தேவையான அளவு கலரிங் சேர்த்துக்கொள்வோம். கலரிங்கை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். கலரிங்கோடு சேர்த்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச சோளமாக வந்து இந்த மாதிரி இருக்கா கலக்கி கொள்வோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அடியில் உறைஞ்சிருக்கும். இப்போ வந்து நாங்கள் இதை சோளமாக வந்து இந்த சீனி பானையில் சேர்த்துட்டோம். சேர்த்தோன்னே வந்து நாங்கள் கைவிடாமல் கிண்டி கொண்டே இருக்கணும். சோளமாக சேர்த்தோன்னே வந்து டக்குண்டு திக்காக பார்க்கும். இந்த மாதிரி ஒரே பக்கமாக அடுப்பை மீடியத்தில் வச்சு கிண்டி கொண்டே இருங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா திக்காக வர ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் தொடர்ந்து கைவிடாமல் கிண்டி கொண்டு இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் இந்த மாதிரி கரண்டியால் தூக்கி விடும்போது இந்த மாதிரி ரிப்பன் பதத்துக்கு வர்ற டைமில் வந்து நாங்கள் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கொள்வோம். நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டிக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச காஜு பிஸ்தா எல்லாத்தையும் போட்டுக்கொள்வோம். நாங்கள் மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கொள்வோம். நெய் சேர்த்து மறுபடியும் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரே பக்கமாக கிண்டி கொண்டு இருக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அல்வா வந்து சூப்பராக திரண்டு வர ஆரம்பிச்சிட்டுது. இந்த டைமில் வந்து நாங்கள் மீதமுள்ள நெய்யையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் விட்ட நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து அல்வாட முக்காசி பதம் வந்து ரெடி ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் தயாரித்த பாம்பே அல்வா வந்து ரெடியாக இருக்குது. இது வந்து சரியான அல்வா பதம். இப்போ வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச ட்ரேக்கு மாற்றிக்கொள்வோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிப்பன் ரிப்பனாக இந்த மாதிரி விழுது. இது வந்து சரியான அல்வா பதம். இப்போ வந்து இதை வந்து நாங்கள் இந்த மாதிரி கரண்டியால் லெவல் படுத்திக் கொள்வோம். இப்போ வந்து இதை வந்து நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆற வச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, ரெண்டு மணி நேரம் ஆற வச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை வந்து நாங்கள் ஒரு ட்ரேக்கு மாற்றிக்கொள்வோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தயாரித்த பாம்பே அல்வா வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ எங்களுக்கு தேவையான டிசைனில் நாங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், நாங்கள் தயாரித்த பாம்பே அல்வா வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கும் இந்த பாம்பே அல்வா ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. மறந்துடாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.